கருவிலே கொல்ல வந்தானே கொடுமாவி கொலைக்கார கண்ணன் கோபாலன் கோவிந்தன்.
பாரு, அங்க கண்ணன் தண்ணி குடிக்கிறாங்க. அதான் அது ஒரு அவதாரம்.
டேய்,
அதான் சாதி
கண்ணா கண்ணன் இல்லப்பா,
நீ கண்ணன் தான்.
கல்லெடுத்து
இல்லப்பா,
ஏ, நீ அப்பயே கிளவியா வந்தவன். நீ நீ கிளவி உருவத்தில் வந்து கண்ணனை கொல்லப்பட வந்தவன்.
உன் மகனே.
டேய் டேய், ஏய்,
உண்மையிலேயே உங்க அம்மா தப்பா?
எங்க அம்மாவா?
ஆமாப்பா.
நீ எங்க அம்மா கிடையாது.
உம்மாண்ணா எங்க சீலை தூக்கி காட்டு, கரெக்டாக தெரியும்.
சீலை தூக்கி காட்டணும் அம்மா தெரியுமா? மண்ட தாயலி எங்க காட்டணுமோ அங்கதான் காட்டணும் அம்மா.
ஏய் என்ன புண்ண தாயாளி, ஏய் பகுத்தறிவு இல்லாதவள.
சரி, நீ என் தாய் என்று உரைக்கிறாயே, ஏன் தயங்குற? நீ என் தாய் என்றால் அதாவது உன் தங்கை சிறக்கணும்.
இருந்தா
எப்படி உன் தங்கை சிறக்கணும்? உன்னுடைய பாலாவுடைய முகத்துல வீசினா தான் எங்க அம்மா ஏத்துக்குவேன்.
ஏண்டா
ஏண்டா இப்ப
இல்லைன்னா நீ கண்ணனே
டே
எப்படா வரும் பாலு?
தான்.
இப்ப எப்படா வரும்?
டே டே அரவா மனசாட்சி இல்லை உனக்கு. போடு அப்படி. டேய் இந்த வயசுல போய் ஏய் ஏண்டா அது பால், இது பால் சுரக்கிற வயசு அது அது பத்தக்கரை விடாட்டி.
பால் வந்து என் மூஞ்சில விழுணும். அதெல்லாம் தெரியாது எனக்கு. டேய், நீ என்ன பண்ணி ஏது பண்ணி தெரியாது.
இல்லை நான் ஒரு மணி நேரம் கூட நான் நம்பர் போட்டு நான் சப்பி பார்த்து கூட ஓய் பின்ன எப்படா பால் வரும்?
என்ன சப்பரத்துக்கு போற?
ஏமா ஏதோ நானாவது நம்பர்
என்னடா
அம்மானா எப்படி ஏத்துக்கிறது?
போட்டு பார்க்கறவா, நீ எப்படா பால் வருது?
அண்ணன் தானே? ஆமா.
நீர் நீர் வந்து
எங்கள் அச்சுதானே
தண்ணி தண்ணி
எங்க ஹரிராமா அண்ணவன் தகுதானி அண்ணா கருமண்ணா.
ஓய் பாப்பாத்தா.
அம்மா அம்மா அம்மா
மகனே,
தாயே, என் தாய் என்று தெரியாம தவறுதலா பேசி விட்டனே.
ஐயோ ஐயோ மகனே,
என்னம்மா கலங்குற? உன் மகனாகி அரவாணி ஒன்றுமில்லை தாயே. அரண்யமான கானகத்தில் அழுதக சென்றோடு வந்திருக்காயே, என்னமாச்சு உங்களுக்கு? மகனே அபயம் அபயம் வந்திருக்காயே தாயே, உங்களுக்கு என்ன ஆச்சு?
கண்ணு
அது மட்டுமில்லாமல் கானகத்தில் நான் தனிமை இருக்கின்ற பொழுது எந்த ஒரு பெண்ணை இந்த காட்டில வர முடியாது. நீங்க மட்டும் வந்தீங்களா, இல்ல உங்களோட துணையாக யாரா வந்தார்களா?
துணையா வந்தீங்களே, எது செய்வதில்லை என்று சத்தியம் செஞ்சு கொடுப்பா.
ம், சத்தியமா?
ஆமா,
அம்மா, என் தாய் கேட்கின்றபடி இல்லைன்னா உரைக்க முடியும். உன்னோடு உடன் துணையா வந்தவர் ஒன்று செய்ய மாட்டேன், இதோ சத்தியம்.
உன் மாமனாகிய கண்ணப்பா.
கண்ணா, எங்கே எங்கே கண்ணா?
என்னப்பா கத்தி கையோட திரியிற?
உன்னை வெட்டுறதுக்கு தான்.
இந்த கத்தி ஞாபகம் இருக்குதா?
என்னையா?
இந்த கத்தி ஞாபகம் இருக்குதா? கிளவியா வந்தவரே, என் தாய்க்கு நான் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன்.
அரவான் போதும்.
இல்லைன்னா இங்கே கொண்டு இருப்பேன் உன்னை.
ஆ அப்படியா?
போகட்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
ஆமா, என் நான் தவறா பேசுனது மன்னிச்சிருங்க மாமா.
ஆகட்டும்.
இருந்த போதிலும் இந்த அரவானை தேடி அபயம் என்று என் தாயுடைய கூக்குரல் கேட்டு வந்திருக்கிறீங்களே, என் தாய்க்கு என்ன அபயம் வந்தது?
ஆ
நீங்களும் வந்திருக்கிறீங்களே, நிச்சயமா ஏதோ ஒரு காரியம் இருக்கும்.
அப்படியா?
என்ன காரணம்?
அது உன்னாலதான் முடியும்.
என்னால முடியுமா?
ஆமா.
என்ன விஷயம்?
ஆரிய காடகத்தில் வடகோடி காடகம், அதாவது வேட்டைக்கு சென்ற கௌரவ படையில், அதாவது வேட்டையாடி ஜெயினித்து வட்டப்பாறை இருக்கின்ற பொழுது பிசிறு வலையால் பிடித்தான் மகுட வர்த்தகன்.
ஆ, எதற்காக?
காளி கோயில் வெட்டி தான் கேட்ட வரங்களை பெறுவதற்கு.
சபாஸ் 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 மாமா, என் தந்தைமார்களை ஒன்றா இரண்டா மூணா நாலா பத்தா ஒரு கோடி வந்து செய்த சண்டால படுபாவி அந்த துரியோதனாதி சாவட்டும்.
ம் ஆ
துரியோதனாதிகள் அந்த காளியம்மனுக்கு பலிக்கா போட்டோம்.
அரவா, அந்த நேரம் பார்த்து உலக செஞ்சாரியாகப்பட்ட நாரதர், அதாவது துரியின் மனைவியாகப்பட்ட பெருந்துவாரத்தில் சொல்ல, நாகதேவதையை சந்தித்து சத்தியத்தை பெற்று மாங்கல்யத்துக்கு பிச்சை கொடுன்னு கேட்டா அவங்க சத்தியத்தை பெற்று அவங்க மாங்கல்யம் காப்பாத்திடுவோன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ சொல்ல அம்மா, அந்த படும்பாவியோட மனைவி வந்து சத்தியம் கேட்டு என்ன சத்தியம் பண்ணிட்டீங்களா நீங்க?
ஆமாப்பா, ஆமா கண்ணே.
ஐயோ, ஏம்மா இப்படி சத்தியம் பண்ணீங்க நீங்க?
உங்க அம்மா சத்தியம் பண்ணிட்டாங்க. அதனால இந்த மாங்கல்யம் என் மாங்கல்யம் பறி போனாலும் என் அண்ணனாகிய நாமத்தின் திரு நாமமாக சாட்சியாக நான் காப்பாத்துன்னு சொல்லிட்டாங்க.
அப்போ உங்க நாமத்தை காப்பாத்துறது என்ன தேடி வந்துக்கிறீங்க.
உங்க அம்மா சத்தியம் செஞ்சுட்டாங்கடா கேள்றான்.
சரி, சத்தியம் தவறா சத்தியம் தவறாத சந்திரலோகத்தில் வளர்க்கப்பட்டவர்.
அதனால் சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும். அதோ பார் காளி கோயில் முன்பாக இழுத்து செல்கிறான்.
ஆமா,
தடுத்து நிறுத்தி கௌரவ படைகளை காப்பாற்றணும்.
ஓ, அபயம் என்று வந்து விட்டார்கள், காப்பாத்தணுங்களா?
நூத்தி ஒரு மன்னர்களையும் காப்பாற்றணும். ஆமா, புறப்படு, காலதாமதம் ஏற்பட வெட்டி விடுவான் அவன் மோசமானால.
அப்படி என்றால் அம்மா புறப்படுங்க போகலாம். காளி கோயில்.
சாகாத வரம், வேகாத உடல், குறையில்லா செல்வங்களை வாங்குவதற்கு நூத்தொரு நரபலி. அம்மா தாயே காளி, இந்த பலியை ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்.
மாமா, அவர்தான் மகளவர்த்தன். ஆகட்டும், சொல்லுடா.
ஆ அந்த ஆகார கோபம்
பொட்டிக்கார போடு, போடு. பொறுமை பொறுமை.
யாரடா நீ?
நிறுத்துங்கள்.
உங்ககிட்ட
உங்கள்கிட்ட அப்புறமே சொல்லிடு. தந்தை பெரியப்பா, நான் உன்னுடைய தம்பி மகனாவட்ட அரவபால வந்திருக்கின்றேன்.
மகனே, தெரியுதுப்பா,
நான் இருக்க வரை உங்க உயிருக்கு ஆபத்து வந்து வந்து விடாது. நீங்கள் தான் பேரான பெரியப்பாவா?
உண்மைதான்பா.
நல்ல குணம் படிச்சவர், கவலைப்படாதீங்க, உங்க உயிர் காப்பாத்திட்டேன்.
ஆமா, ஆகட்டும்,
இது இல்ல, என்னைக்கு எனக்கு தேடி வந்தாலும் உன்னை காப்பாத்துறேன்.
கண்டிப்பா வருவேன்.
தம்பி சித்தப்பா போயிட்டாப்பா.
சென்று வருகிறேன்.
அடியா சிறுவனை நூத்தோரு மன்னரை காலுக்கு பலி கொடுக்க நேரத்திலே வந்து தடுத்துகிறாயே, யாரடா நீ?
ஏய், ஏண்டா மணி மகுடம் தாங்கிய மன்னர்களை வீரமான் காளியம்மனுக்கு பலி கொடுக்க தயாராகிறாய். இதெல்லாம் ஒரு வீரமா? ஏய், நான் இருக்க வரை அவரை நீ கொல்ல முடியாது.
ஏய், என்ன
நான் தடுத்து விட்டேன். இப்போ உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியா?
ஆ
என்ன சூரிய அடை கொல்ல உடனே கொடியா கொண்டேன். கடமணி கடவுளை படுவாத்துறை கொண்டேன்.
மகனே, மகனே, கண்ணா, என் கண்ணா முக மகன் மூச்சா விழுந்துட்டானே கண்ணா.
ஏமா இங்க வாமா. அந்த மகட வார்த்தை சாதாரணப்பட்ட ஆள் இல்ல. இங்க வா.
பயிராத பயிராத.
அவனுடைய உடம்புல இருக்கிற சிரத்தை ஒண்ணு வெட்டினாலும் ஒரு பொட்டு ரத்தம் இந்த பூமியில் விழுந்தாலும் அவனை போல் ஓர் ஆயிரம் அசுரர்கள் உற்பலமாயிருவாங்க.
அதனால
அதனால நீ என்ன செய்யற, அக்கினி சட்டி ஏந்தி வா.
சரி,
அவனுடைய ஒரு ஒரு சிரத்தை அறுக்கின்ற பொழுது அந்த அக்கினி சட்டியில அந்த ரத்தத்தை பிடிச்சிக்கணும்.
கீழே விழுகாம ஆகட்டண்ணா,
ஆமா, கீழே விழுந்தா மறுபடியும் ஆயிரம் பேர் எந்திரிப்பாங்க.
ஆகட்டண்ணா.
அதனால் இது அரவானுக்கு என்னுடைய சக்தியை பலத்தை கொடுக்கின்றேன். ஓம்
வாடா
சரியான தாயை உனக்கு
யா
வழிவிடு வழிவிடு. அம்மா அக்னிசல்ல போடு, அப்பதான் பெயிண்ட் அடிப்பாங்க. போடுவா.
அக்கினி சட்டியில் போடு.
ஏய், என் என் பெரியப்பாக்களை கொல்லவா வந்த அழிந்தாயடா மடையனே.
அரவான்
அம்மா வசந்தேனா
ஆமா,
மகட வர்த்தகனோ இறந்து விட்டான்.
அவனை கொன்று விட்டால் என் பெரியப்பாவை நான் காப்பாற்றி விட்டேன்.
உண்மைதான்.
என் தாய்க்கு செய்.
ஊர் பொதுமக்கள் சார்பில் சாமா
வீட்டுக்காரர் செத்து போயிட்ட மாமா. ஐயோ சாமி,
சரி வாப்பா போலாம்.
தமிழ் தெரியாது. எங்க ஊர் பொதுமக்களுக்கு தர்ம கட்ட சார்பில் பாரு.
ஐயோ மன்னா,
அறா ஊன முண்டை
ஐயோ சாமி,
அறா சாதியா பிரசிடண்ட் போயிட்டு திருச்செந்தூர்
சாமி சாகவா மன்னா நீயும் வந்த
ஆயா ஆளுக்கு அச்சா பார்த்தா பயில எடுத்து போட்டு போங்க பாவம். செத்தவனு இப்படியே விட்டு போக முடியாது, அடக்கம் பண்ணணும். செத்தவனுக்கு எல்லாத்துக்கும் ஆச்சு போடுங்க சாமி. ஐயோ பொட்டாட்டி அழுகுது பாவம். அதான் போடுங்க போடுங்க. அச்சா பார்த்தா பாவம்.
காசு இல்லாத பரவாயில்ல, தோடு மூக்குத்தி தான் போடுங்க.
நீ தேடி
போடுங்க போடுங்க சாமி.
மன்னாடி மடியவா சுவாமி இங்க வந்த ஐயோ மன்னா, ஐயோ சாமி, சாமி இந்த மனமாலி
நாங்களும் வந்து
சுவாமி அந்த கோயமால மேல ஐயோ என்ன மலையிட்ட மன்னவரே, ஒரு கோவ கொடி ஓடி இருக்கும். ஐயோ சுவாமி மன்னா, சுவாமி அந்த கோப கோடி இருக்க
டீ குடிக்கிறியா? டீ குடிக்கிறியா?
என்ன மலையிட்ட புண்ணியரே, அந்த கொலகார எங்கிருந்தா? அண்ணா மாண்டு மடிந்தாயே சுவாமி.
என்னடா பண்ணுது அந்த பாட்டி?
சுவாமி பாலமாழ மேல என்ன மலையிட்ட மன்னவரே, ஒரு பாவ கொடி ஓடி இருக்கும். சுவாமி சாமி, அந்த பாவ கோடி இருக்க எனக்கு வந்த என் புண்ணியனே, அந்த பழிகாரம் எங்கிருந்தா? அண்ணா சுவாமி.
மாமா, யார் என்று தெரியவில்லை.
ம் டேய், அட பாவிகளா, என்னுடைய கணவரை கொன்றவர் யார்?
இந்த மகட வர்த்தா சூர்ணாகப்பட்டவன் என் பேரான பெரிய தந்தைமார்களை கொள்வதற்காக தயாரானார். அவரை காப்பாற்றி என்னை கொன்று விட்டேன் காளியம்மனுக்காக.
அப்படியா?
ம்,
நீ யாரு? உன் பேர் என்ன?
என் பேரு அரவான்.
அட அரவான், உங்களுக்கும் எங்களுக்கும் முன்பலி பின்பலி எதுவுமே கிடையாது. நீங்களோ பாண்டவர் குலத்தில் பிறந்தவர்கள், நாங்களோ ஒரு அசுரர் குலத்தில் பிறந்தவர்கள். எங்களுக்கு உங்களுக்கு என்ன பலி இருக்கு? என் புருஷனை எந்த காளியம்மன் கோவிலுக்கு முன்பதாக நீ பலி கொடுத்தாயோ கொன்றாயோ, அதே போல உன் தாயார் சிரம்பிடிக்க வேண்டும், உன் தந்தையார் சிரமறுக்க வேண்டும். சாபத்தை.
ஐயோ அப்பா, அப்பா, அரவப்பாடா! தாயே, நீங்கள் செய்த சத்தியத்தை காப்பாற்ற வந்த நான் என் பெரியப்பாவை காப்பாத்தின அந்த அரக்கனுடைய மனைவியாப்பட்ட அந்த பொண்ணு யாரு பொம்பளை யாருன்னு தெரியல. ஆனா சாபம் கொடுத்துட்டு போனால இந்த காலகத்தில் வாழ்ந்தது எனக்கு சாபத்தை வாங்கி கொடுத்துட்டீங்களே அம்மா.
கண்ணே, எங்களுக்கு உபகாரம் செய்ய வந்த உனக்கு அபகாரம் நேர்ந்துருச்சப்பா.
எல்லாம் நன்மைக்கு.
சரி, இந்த கரியா
இது ஒண்ணு சொல்லிரு, எல்லாம் நன்மைக்குன்னு.
எட கரியா கண்ணே, வாப்பா நம்ம நாட்டுக்கு போலாம்.
தாயே, நாட்டிற்கா நான் பிறந்த நாள் முதலாக வாழ்ந்தது வளர்ந்தது எல்லாமே இந்த கானகம். நான் நாட்டுக்கு ஒரு பொழுது வர முடியாது, என் நண்பனை பிரிந்து வர முடியாது. இந்த மகனை பார்க்க வர வேண்டும் என்றால் மாதம் ஒரு முறை. உனக்கு எப்பப்ப பார்க்கணும்னு ஆசை இருக்குது அப்ப கஞ்சி கொண்டு வாமா.
ஏப்பா வரமாட்டேங்கிற?
ஆ
ஏன் வரமாட்டேங்கிற?
அரவான் வரலாமனுக்குதா
ஏம்மா மாமா என்ன சொல்ற மாமா?
ஊருக்கு வாவ
ஊருக்கா?
உன்னை முடிக்கிற வரைக்கும் வரமாட்டான்.
இது என்னைக்கு நான் தீட்டு வைக்கிறேன்னு அன்னைக்கு தான் உனக்கு. அதனால மகனை பார்க்க ஆசைப்பட்டால் இந்த உலக காலத்தில் காத்திருப்பேன், அப்ப வாங்க.
ஆகட்டப்பா கண்ணா.
ம்,
தங்கா, நீ அழுத கண்ணு சிந்தனமா வச்சிரு. அழுமூஞ்சி பணம் பணம் என்றால் பணமும் வைத்திருக்கு. கேளும் சபையர்களே, மகட வர்த்தகன் அரவான் தந்தை வசந்த சேனையில் கொடுத்த சாபம். இந்த அரவான் பாரத முதல் துவக்கத்துல இதுக்கு அந்த களத்திற்கு பலியாக போகிறார். அதான் அந்த காளி கோயிலுக்காக நீ பலி போவாய் என்று சொன்னார் அல்லவா, அந்த வார்த்தை அரவான் களபலி என்று சொன்ன நாடகத்தில் முதல் பாரத யுத்தத்தில் அரவான் பலியாக போகிறான். இந்த நாடகம் அறிந்தவரை ஆடினோம் பாடினோம். கண்டோர் பத்தர் கண்டு கழித்தோர் நாடகம் விட்டு புண்ணியவான்கள். இன்னும் ஊர் கவுண்டர் தர்மகர்த்தா ஊர் மூப்பர் நாடார் ஐயா அவர்களுடைய குடும்பத்தார் அருகுபல் வேண்டி மூழ்பல் கிளைகளுத்து அள்ளிப்போல் தலதழைத்து எந்த முகம் தங்குமுகம் இருந்து செல்வ சிறப்போடு வாழ ஓம் காளியம்மன் மாரியம்மன் திருப்படி திருவணங்குகின்றோம். எங்களுடைய நல்லூர் நாடக சபா அறிந்தவரை ஆடினோம். பிழை இருப்புன்னு மன்னிக்குவோம். நாடகம் வேணும்னா விசிட்டிங் கார்டு இருக்குது, செல்போன் நம்பர் இருக்குது. இன்னும் சேமஞ்சண்ட கோவல் நாடகம், வர்ணமலத்தை வச்சு மாற்றாந்தாய் கொடுமை, குருபுத்திர கருவாட்டு நாடகம், சோகமான நாடகமும் சுறுசுறுப்பான நாடகமும் மகாபாரத ராமாயண கதைகள் எங்களால் தெரிந்தவை நடத்தி கொடுக்கப்படும். ஆ ஒட்ட நாடகமும் நடத்தி கொடுக்கப்படும்.
ஒட்ட நாடுடா, ஒட்ட நாள் நூதன பெயர் ஒட்ட.
நூதன பெரியார் ஒட்ட நாடகமும் நடத்தி கொடுக்கப்படும். நாடகம் வேணா விசிட்டிங் கார்டு வாங்கி செல்லலாம். நாடகம் பிடித்திருந்தால் ஜோரா கொஞ்சம் கரகோஷம் கொஞ்சம் கொப்பி தட்டுங்களேன், கை தட்டுங்க.
தெரியாது தெரியாது எப்படி தெரியாது அப்படி?
அனைவரும் சென்று வரலாம். நன்றி, வணக்கம், சுபம்.
அருள ஒரு வாத்து வாத்தி.